ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடி ஜோக்ஸ் பார்க்கலாமா? கிணத்துல கல்லை போட்டா ஏன் மூழ்குது? ஏன்னா கல்லுக்கு நீச்சல் தெரியாதுல்ல. கல்யாண வீட்டில் ஏன் வாழை மரம் கட்டுறாங்க? ஏன்னா கட்டலன்னா விழுந்துரும்ல. சோப்பு டப்பால ஏன் சின்ன சின்ன ஓட்டை இருக்கு? சோப்பு டப்பால பெரிய ஓட்டை இருந்தா சோப்பு கீழே விழுந்துரும்ல. கடை தோசைக்கும் வீட்டு தோசைக்கும் என்ன வித்தியாசம்? கடை தோசை கடையில சுடுவாங்க, வீட்டு தோசை வீட்டில் சுடுவாங்க. எல்லா ஸ்டேஜ்லயும் டான்ஸ் ஆடலாம், ஆனா ஒரு ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆட முடியாது. அது என்ன ஸ்டேஜ்? Coma stage. Dosa மாவுக்கும் பூரி மாவுக்கும் என்ன வித்தியாசம்? பூரி மாவுல தோசை சுடலாம், ஆனா தோசை மாவுல பூரி சுட முடியுமா? நாய்க்கு கோவம் வந்தால் என்ன செய்யும்? அதை நாய்க்கிட்ட தான் கேட்கணும். பல்வலிக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? பல்லு தான் காரணம். தானத்தில் பெரிய தானம் எது? மைதானம். ஒருத்தர் எப்பவுமே கட்டையோட சுற்றுவாராங்க. ஏன்னா அவர் கட்ட பிரம்மச்சாரியா.
ஒருத்தர் எப்பவுமே தரையில படுத்தே தூங்குவார், ஏன்? ஏன்னா அவங்க வீட்டில் கட்டிலே இல்லையா. ஒரு பூனைக்கு முன்னாடி பால் மீன் வச்சா அதுக்கு எது மேல கண்ணு இருக்கும்? வேற எது மேல இருக்கும்? மூக்கு மேலதான். நாம் ஏன் தண்ணியை குடிக்கிறோம்? ஏன்னா தண்ணியை சாப்பிட முடியாதுல்ல. பச்சை கிளி ஏன் பச்சையா இருக்கு? ஏன்னா அதை வேக வைக்கலையே. எந்த கடிகாரம் கரெக்டா டைம் காட்டும்? எந்த கடிகாரமும் காட்டாது, நம்ம தான் பார்க்கணும். ஒரு கணவர் அடிக்கடி சமையல் அறைக்கு போயிட்டு போயிட்டு வந்தாராம், ஏன்? ஏன்னா டாக்டர் அவரை அடிக்கடி சுகர் இருக்கான்னு செக் பண்ண சொன்னாராம், அதான். ஒரு முட்டையை வேக வைக்க முடியாதா? அது என்ன முட்டை? கூ முட்டை. எறும்பு கட் பண்ணா என்ன ஆகும்? கட்டெரும்பாகும். 2030ல உலகம் எப்படி இருக்கும்? உருண்டையா தான் இருக்கும். தாஜ்மஹாலுக்கு பெயிண்ட் அடிச்சா என்ன ஆகும்? செலவாகும்.